குரு பன்னிரெண்டாம் இடம், லக்னத்தில் குரு திக்பலமாக இருப்பதால் எழுபது மார்க், எழுபது மார்க், தொண்ணூறு அல்லது எண்பத்தஞ்சு, எழுபது எழுபது, ஆறில் மறைந்து, ஆனால் இந்த ஒரு இடத்துல ஆறில் மறைகிறார். புதனுடைய வீடு இந்த இடத்துல பன்னிரெண்டாம் வீடு தான், ஒன்றரை மார்க் தான் கொடுப்பேன். இங்கே உச்சம் தொண்ணூறு மார்க், தொண்ணூறு மார்க், ஏழு எட்டு, எட்டில் மறைஞ்சாலும் தொண்ணூறு மார்க் குருவுக்கு கொடுக்குறேன்றதை பார்த்துக்கணும். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவம் அடையும். ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் ரெண்டரை மார்க். இங்கேயும் ரெண்டு டிக்கு கொடுப்பேன். ஆக மகர லக்னத்திற்கு லக்னத்தில் திக்பலத்தை இழந்த, இது நீச்சமடைந்தாலும் கூட திக்பலம் அடைகிறார் என்கின்ற அமைப்பில் எழுபது எழுபது, ஆட்சி பெறுகிறார் எண்பத்தைந்து அல்லது தொண்ணூறு. நான்காம் வீடு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் எழுபது. ஐந்தாம் வீடு ஐந்தாம் வீடு என்பதால் எழுபது. ஆறில் மறைகிறார், புதனுடைய வீட்டில் இருக்கிறார் ஒன்றை. ஏழில் உச்சம் தொண்ணூறு. எட்டில் மறைந்தாலும் எட்டு பன்னிரெண்டாம் இடங்களோடு சுபத்துவம். சிம்ம வீடு பிடித்த வீடு, எட்டில் மறைவது பாப அம பாப அமைப்பு அல்ல என்பதன் அடிப்படையில் தொண்ணூறு. ஒன்பதாம் இடத்தில் எழுபது எழுபது எழுபத்தி ஐந்து எண்பது போன்ற அத்தனை அமைப்புகளோடு பன்னிரெண்டாம் இடத்துல இங்கே எழுபது மார்க்.